வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் கர்ப்பத்திற்கு உண்டான நிறைய தகவல்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஒரு pregnancy பாசிட்டிவ் ஆகிறதுக்கு என்னென்ன நியூட்ரிஷன் ஃபுட் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துட்டோம். நிறைய பேருக்கு pregnancy பாசிட்டிவான ரெமிடிஸ் என்னென்னா க்ளோ வாட்டரும் வெந்தய டீ, சீட் சைக்கிளிங் இதெல்லாம் தான். ஸோ இதை வந்து ப்ராப்பராக எந்த நேரத்தில் எடுக்கணும், யாரெல்லாம் இதை எடுக்கவே கூடாது, யாருக்கு இது அதிகமாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். ரொம்ப நாளாக ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க, பாசிட்டிவ் ஆகலைன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். வெந்தயம்ங்கிறது பெண்களுக்கு ஒரு அமிர்தம் மாதிரி. ஆனால் அளவுக்கு மீறிதான் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. வெந்தய டீ ப்ரொலாக்டின் அதிகமாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்க கண்டிப்பாக எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா இந்த வெந்தயம் வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா பால் சுரப்புகளை அதிகரிக்கக்கூடிய பண்புகளை உடையது. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் அந்த ப்ரொலாக்டின் அளவை அதிகரிக்கும். மார்பகத்தில் குழந்தையே பெறாமலேயே வந்து பால் சுரப்பு வந்து அதிகரிக்கும். ஸோ இது வந்து உங்களுடைய குழந்தை உண்டாகும் தன்மையை குறைச்சிடும். நீங்கள் வந்து ப்ரொலாக்டின் அதிகமாக இருக்குது அப்படின்னா தைராய்டுக்கு நம்ம எப்படி தினமும் வந்து டேப்லெட் எடுத்துக்கிறோமோ அதே போல் ரெகுலராக ப்ரொலாக்டினை குறைக்கிறதுக்கான டேப்லெட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஈஸியாக நம்மளால் குறைச்சிட முடியும். அவங்க மட்டும் எடுத்துக்க வேண்டாம். அடுத்தது வந்து ஆஸ்மா இருக்குது, மூச்சு வாங்கல் இருக்குது அப்படின்னக்கூடியவங்களும் வெந்தயம் வந்து எடுத்துக்க வேண்டாம். வெண்டம் வெந்தயம் வந்து கொஞ்சம் குளிர்ச்சி தன்மை உடையது அப்படிங்கிறதுனால அவங்களும் வந்து வெந்தயம் வந்து எடுத்துக்க வேண்டாம். சரி, இப்போது வெந்தய வாட்டர் எப்போ எடுத்துக்கணும்? Pregnancy பாசிட்டிவ் ஆகணும்னா எந்த முறையில் எடுத்துக்கணும்? நைட்டில் ஒரு ஸ்பூனோ அல்லது அரை ஸ்பூனோ வெந்தயத்தை வந்து ஊற வச்சிடணும். நைட்டு சும்மா சாதாரண தண்ணியிலே வந்து ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் எழுந்து பார்க்கும்போது அந்த தண்ணியோட நிறமே வந்து மாறி இருக்கும். அந்த தண்ணியை லேசாக நீங்கள் சூடு பண்ணிவிட்டு வெந்தயத்தோடு சேர்த்தும் நீங்கள் சாப்பிட்லாம். வெறும் அந்த தண்ணியை குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். கொஞ்சம் கசப்பு தன்மை உடையதாக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி பிடிக்கல அப்படின்னக்கூடியவங்க காலையில் நேரத்துலேயே ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கி ஆற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த வாட்டர் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து அந்தளவுக்கு கசப்பு தன்மை இருக்காது. ஆனால் நல்லா உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கக்கூடிய மெத்தட் எதுன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன இரவிலே ஊற வச்சு அதுக்கப்புறம் எடுத்துக்கிறது தான் நல்ல பலன் வந்து கொடுக்கும். அதே போல் வெந்தயத்தை முளைக்கட்டியும் எடுத்துக்கலாம், வெந்தய கீரையாகவும் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கிறது நல்லது. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வெந்தய டீ எடுக்கிறது வந்து வெயிட் லாஸ்க்கும் சப்போர்ட் பண்ணும், ஃபேட் லாஸ்க்கும் சப்போர்ட் பண்ணும். பிசிஓடியால் இடுப்பை சுற்றி உள்ள எல்லா சதைகளையுமே குறைக்கிறதுக்கு இந்த வெந்தய டீ ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியை ஃபாஸ்ட்டாக வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே போல் வளராத கருமுட்டைகள் நீர்க்கட்டிகளாக மாறி இருக்குது அப்படின்னா அதையும் வந்து குறைச்சி விட்டுரும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே பலன் கொடுக்கக்கூடிய வெந்தய டீ. இதற்கு கூடவே வந்து பார்த்திங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸும் வந்து சரி செய்யக்கூடிய தன்மை இந்த வெந்தய டீக்கு இருக்குது. நிறைய பேருக்கு pregnancy பாசிட்டிவ் ஆனது வெந்தய டீனால தான். ஸோ இதை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துருங்க. அடுத்தது சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெந்தய டீ எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்ம வந்து பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேலேருந்து ஓவுலேஷன் வரைக்கும் பூசணி விதையும் ஆளி விதையும் எடுத்துப்போம் இல்லையா, இதை வந்து வெந்தய டீ குடித்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் இந்த சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஓவுலேஷன் முடிஞ்ச பிறகு காலையில் இதே போல் வெந்தய வாட்டர் நீங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து சூரியகாந்தி விதையும் எள்ளும் வந்து எடுத்துக்கலாம். எள் எடுத்துக்க உங்களுக்கு பிடிக்கல, அது கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா எள் அவாய்ட் பண்ணிவிட்டு சன்ஃப்ளவர் சீட் மட்டும் எடுத்துக்கோங்க. ஆனால் எள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா வகையிலுமே உங்கள் கரு பாதுகாப்பாக வளரும். இதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. தாராளமாக பயப்படாமல் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது காலையிலேயே வெந்தய டீயும் சீட்ஸும் எடுத்துக்கிறவங்க, சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த மாதிரி வந்து செய்யுங்க. இல்லை நீங்கள் வந்து க்ளோ வாட்டரும் எடுத்துக்கிறீங்க, வெந்தய tea, clove water, seed cycling மூணையும் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா க்ளோ வாட்டர் வந்து ஈவினிங் டைமில் குடிங்க. ஒரு மூணு மணி அந்த மாதிரி நீங்கள் குடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். காலையிலே வெந்தய டீயும் சீட்ஸும் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஈவினிங் டைமில் க்ளோ வாட்டர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியும் வந்து துரிதமாகும். அதே போல் ஓவலேஷன் ஆகிறதுக்கான சப்போர்ட்டும் இந்த க்ளோ வாட்டர்லேருந்து நமக்கு வந்து கிடைச்சிரும். க்ளோ வாட்டர் எப்படி ரெடி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதையும் வந்து காலையிலே வந்து ஒரு அஞ்சு கிராம்பு மட்டும் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுட்டு ஈவினிங் டைமில் லேசாக வெது வெதுப்பாக சூடு பண்ணி இதை நீங்கள் குடிக்கலாம். இல்லை இப்படி நான் மறந்துட்டேன், ஊற வைக்க மறந்துடுறேன் அப்படின்னும் பொழுது ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு முக்கால் டம்ளரோ அல்லது அரை டம்ளரோ ஆன பிறகு அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப எந்த க கசப்பாலாம் இருக்காது. இதை வந்து தாராளமாக நீங்கள் சும்மாவே வந்து எடுத்துக்கலாம். சர்க்கரை எதுவுமே சேர்க்க வேண்டாம். இல்லை சீட் சைக்கிளிங்லாம் நான் வந்து ஃபாலோ பண்ணலை, அதை சாப்பிட்டதுனால தான் எனக்கு வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆயிடுச்சு நிறைய தோழிகள் வந்து சொல்லியிருந்தீங்க. சீட் சைக்கிளிங் எனக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ சீட் சைக்கிளிங் வந்து நான் எடுக்கலை அப்படின்னக்கூடியவங்க ரெண்டே ரெண்டு சீட் மட்டும் பயன்படுத்துங்க. இது வந்து சீட் சைக்கிளிங் கிடையாது. ஆனால் கருமுட்டையோ கருமுட்டையோட வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய நியூட்ரிஷன் நமக்கு கிடைக்கும். அதே போல் எண்டோமெட்ரியல் லைனிங்கை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான நியூட்ரிஷன் நமக்கு கிடைக்கும். அதுக்கு தேவையான ரெண்டு சீட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எள்ளும் பூசணி விதையும். இதை நீங்கள் பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட் டேலேருந்து அடுத்த பீரியட்ஸ் ஆகிற வரைக்குமே ரெகுலராக எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறவங்களுக்கு பூசணி விதையில் இருக்கக்கூடிய ஈஸ்ட்ரஜன் உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியை நல்லாவே தூண்டி கொடுக்கும். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி உங்களுக்கு பல்கி uterus இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் இருக்குது, அடினோமயோசிஸ் இருக்குது, ஃபைப்ராய்டு இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க மட்டும் இந்த விதைகளை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே போல் சீட் சைக்கிளும் நீங்கள் பண்ணாதீங்க. இந்த பிரச்சனை இருக்கிறவங்களாம் வந்து சீட் சைக்கிளிங் அவாய்ட் பண்ணிடுறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. ஒருவேளை உங்கள் டாக்டர் வந்து பரிந்துரை பண்ணிட்டாங்க, நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்களாக வந்து இந்த பிரச்சனை இருக்கும்போது சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணாதீங்க.
பிசிஓடி பிசிஓஎஸ் மட்டும்தான் இருக்குது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனை மட்டும்தான் இருக்குது அப்படின்றவங்க தாராளமாக சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இது உங்களோட இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனையும் பிசிஓடி பிரச்சனையும் குறைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதே போல் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ரெகுலராக பீரியட்ஸ் இருந்தும் எனக்கு வந்து pregnancy பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னக்கூடியவங்க சீட்ஸ் ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது ஒரு கருமுட்டை எந்த அளவுக்கு முழுமையாக வளரணுமோ அதே சைஸில் வளர்ந்து கரெக்டான நேரத்தில் ஓவுலேஷன் ஆகிறதுக்கு இந்த சீட்ஸில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸும் ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜனும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதனால் சீட்ஸ் வந்து தாராளமாக எடுத்துக்கோங்க. என்னதான் நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கரு உண்டாகணும் அப்படின்னா சில பொருட்களை நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதில் முக்கியமாக வந்து அதிகப்படியான இனிப்பு நீங்கள் எடுத்துக்கக்கூடாது, அதிகப்படியான எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை வந்து எடுத்துக்கக்கூடாது, ஈஸ்ட் சேர்க்கப்பட்ட பன், பிரெட் மாதிரியான பேக்கரி ஃபுட்ஸையும் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அதே போல் அதிகப்படியான கலர் அண்ட் ஸ்வீட் அதிகமாக சேர்க்கப்பட்ட வெளிநாட்டு ரக குளிர்பானங்களை எடுத்துக்கிறது எடுத்துக்கிறது வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் சேர்த்து அவாய்ட் பண்ணிவிட்டு ஹெல்த்தி ஃபுட் நீங்கள் எடுத்து எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக சீக்கிரமே உங்களுக்கு pregnancy பாசிட்டிவ் ஆகும். ஹெல்த்தி ஃபுட்ஸ்னால் என்னென்னன்ட்டு நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள்லாம் பார்த்துட்டோம். அதில் முக்கியமாக நான் சொல்கிற விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு ரக கைக்குத்தல் அரிசியை வாரத்திற்கு அட்லீஸ்ட் மூணுலேருந்து நாலு நாள் வரைக்கும் ஆச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் அரிசியாக வந்து வடித்து சாப்பிட எனக்கு பிடிக்கலை, அந்த கலரும் பிடிக்கல, அந்த சைஸும் பிடிக்கல அப்படின்னக்கூடியவங்க புட்டாவோ அல்லது கஞ்சியாவோ இதை வந்து எடுத்துக்கோங்க. அதுலேயும் முக்கியமாக கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, சிகப்பரிசி, இன்னும் நிறைய இருக்குது இல்லையா? இந்த அரிசி வகைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய குழந்தை உருவாகக்கூடிய தன்மையை நமக்கு அதிகரித்து கொடுக்கும். கணவன் மனைவி இருவருமே வந்து தினம் வந்து புட்டு செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் ரெமிடிஸ் ஃபாலோ பண்ணுறீங்க, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, கூடவே இந்த மாதிரி நல்ல நல்ல நியூட்ரிஷன் உள்ள உணவுகளை எடுத்துக்கிட்டு சாப்பிடக்கூடாத உணவுகளை நம்ம தவிர்த்தோம் அப்படின்னாலே சுலபமாகவே இயற்கையான karbam நமக்கு சீக்கிரமே தங்கிரும். ரொம்ப கஷ்டப்படாமல் நம்மளால் ப்ரெக்னென்ட் ஆக முடியும். ஸோ கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் தோழர்கள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் மழலைச்செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சீக்கிரமே பாசிட்டிவ் ஆகும். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.